தாய் வீடு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிமூ வயதினருக்கும் உங்களுக்கும் இடையே எழுதியவர் எஸ் கே விக்னேஸ்வரன் வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன் அறிமுகம் கலாநிதி ஹேஜி ஜினோட் அவர்களது நூலான குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையே என்ற நூலை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில் இருக்கும்போது எனது குழந்தைகளை வளர்ப்பது தொடர்பாக ஒரு தகப்பனாக நான் எதிர்கொண்ட சவால்களை வெற்றி கொள்வதற்கு எனக்கு கிடைத்த ஒரு வழிகாட்டி நூலாக நான் கண்டுபிடித்தேன் ஒரு தகப்பனாக அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்ததால் நான் என் வயதொத்த பெற்றோருக்காக அதை தமிழில் மொழிபெயர்த்து சரணிகர் பத்திரிகையில் வெளியிடத் தொடங்கியிருந்தேன் நான் எதிர்பார்த்ததற்கு மேலாக அந்த ஆக்கம் பெற்றோர்கள் மத்தியில் மிகப்பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது பின்னர் பலரதும் வேண்டுகோளுக்கு வியாபார நோக்கங்கள் எதுவுமின்றி அதை நூலாகவும் வெளியிட்டு வைத்திருந்தேன் அதே ஆசிரியரது இன்னொரு நூலான பதின்ம வயதினருக்கும் உங்களுக்கும் இடையே என்ற நூலையும் அப்போது நான் வாங்கியிருந்த போதும் அதை மொழிபெயர்க்கும் தேவை எனக்கு தேவைப்படவில்லை என்பதால் அதை மொழிபெயர்க்க நான் முனையவில்லை ஆயினும் இப்போது அது பேசும் விடயங்களை தமிழில் தருவது இன்றைய சூழலில் பயனுடையதாக இருக்கும் என்பதை நமது கனடா வாழ் தமிழ் உறவுகளது இளந்தலைமுறை குடும்பங்களோடு பழகிய அனுபவத்தில் இருந்து புரிந்து கொள்வதால் அதை செய்ய வேண்டும் என்று தோன்றியது கணிசமான தமிழ் பெற்றோரால் உண்மையில் அதை ஆங்கில மொழியிலேயே இப்போதெல்லாம் வாசிக்க முடியும் என்றாலும் அத்தகைய வசதி குறைந்தவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை காண்கையில் அதை தமிழிலும் கொண்டு வருவது பொருத்தமானது என்ற எண்ணம் எழுந்ததன் விளைவுதான் இந்த தொடருக்கான காரணம் ஆர்வமுள்ள இளம் பெற்றோர்கள் தமிழிலோ ஆங்கிலத்திலோ இந்த நூலை அல்லது இது போன்ற நூல்களை அவசியம் வாசிக்க வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட அவதானம் இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வெளியாகிய நூல் என்ற போதும் அது பேசும் விடயங்களின் இன்றை வரைக்குமான பயன்பாடு நமது சமூக சூழலில் அவசியமற்று போய்விடவில்லை என்பதை இதை வாசிப்பவர்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகிறேன் ஆசிரியர் இந்த குறிப்பிட்டுள்ள முக்கியமான வாசகங்கள் இவ்வாறு அமைகின்றன எந்த ஒரு பெற்றோருடைய தோன்றக்கூடிய ஒரு புரிந்துணர்வு இப்படி அமையும் எனது பிள்ளை இனியும் ஒரு குழந்தை அல்ல இது ஒருவித தனித்துவமான மனவீழ்ச்சியையும் பயத்தையும் ஏற்படுத்தும் கன நேரத்து உணர்வு நிலை எங்களது விதை ஒரு செடியாகி விட்டது என்ற மகிழ்ச்சியையும் நாம் இனிமேலும் அதை வீசும் பெருங்காற்றிலிருந்து பாதுகாக்க முடியாது என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தும் ஒரு வகை கலவையான மனோநிலைக்கு தள்ளப்படும் ஒரு நிலைக்கு நாம் வருவோம் இனியும் நாம் எமது பிள்ளைக்கும் அதன் உலகத்துக்கும் இடையே அதற்கு வரக்கூடிய ஆபத்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியாது என்பதை உணர்வோம் இந்த கணத்திலிருந்து எமது பிள்ளை தனக்கு வரும் சவால்களை தவிர்க்க முடியாத வகையில் எமது சம்மதங்களின்றி தானே எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்வோம் இந்த இடத்தில் ஒரு முரண் நிலையும் உருவாகும் பெற்றோர்களாக அவர்களுக்கு எங்களது தேவை அவசியம் என்று நாம் கருதுவோம் ஆனால் பதின்ம வயதினரான அவர்களுக்கு அவர்களது தேவைகளுக்காக நாம் அவசியப்பட மாட்டோம் இந்த முரண் நிலை ஒரு யதார்த்த நிலை நாங்கள் அவர்களுக்கு உதவ விரும்பும் வேலைகளில் அவர்கள் எங்களிடமிருந்து சுதந்திரமாக இருக்க விரும்புவதை தெரிந்து கொள்வோம் இதுதான் மிக பொருத்தமான கணம் பெற்றோர்களாக நாங்கள் அவர்களை எமது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதிலிருந்து விட்டு கொடுப்பதற்கு எம்மிடம் பெரிய அளவிலான தாராள மனப்பாங்கும் அன்று காட்டும் இயல்பும் தேவைப்படும் பெற்றோர்களுக்கு மட்டுமே இத்தகைய துன்பம் தரும் பெருந்தன்மையை கொண்டிருக்க முடியும் மிக முக்கியமான மாறும் கட்ட நிலையை அடையாளம் காணும் ஒரு கட்டம் இது இனி நாங்கள் நூலுக்குள் போகலாம் அவர்களும் நாங்களும் எங்களது அக்கறைகளும் அவர்களது தேவைகளும் ஆண்டியின் அம்மா சொல்கிறார் நான் விரும்புவதெல்லாம் எனது மகன் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் பதினான்கு வயதான ஆண்டி சொல்கிறான் எனது அம்மா எனது சந்தோஷங்களை பற்றி பேசுவதை நிறுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அம்மா தான் என்னுடைய வாழ்க்கையே மோசமானதாக்குகிறார் அவர் சிமுங்குவதும் கவலைப்படுவதும் எனக்கு எரிச்சல் ஊட்டுகிறது ஜோய் என் அம்மா இப்படி சொல்கிறார் இவள் இந்த மாகாணத்துக்கு உள்ள ஒரு கல்லூரிக்கு போறது என்னை கொல்ல கொண்டு போறது போல இருக்குது இவள் சரியான பிள்ளை நான் அவளை மிஸ் பண்ணுறேன் எனக்கு இவள் மட்டும் தானே இருக்கிறாள் பதினெட்டு வயசான ஜோய் இப்படி சொல்கிறாள் என்னுடைய அம்மா எனக்காக என்னுடைய வாழ்க்கையை தான் வாழ விரும்புறா முடிஞ்சால் அவள் எனக்காக தானே சுவாசிக்க விரும்புவா அவள் நினைக்கிறா நான் ஒரு சீனி கட்டி அவ எனக்கு பக்கத்தில நின்று குடை பிடிக்காவிட்டால் நான் கரைஞ்சி உண்டு இந்த வாழ்க்கையை நான் வாழ அவ விட வேணும் என்பதுதான் இந்த விருப்பம் ஆனோல்டின் தகத்தன் இப்படி சொல்கிறார் நான் அவன் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்காக இன்னமும் செய்வேன் பதினாறு வயது ஆனோல் சொல்கிறான் எனக்கு அப்பா ஆலோசனைகளை கேட்க எரிச்சலாகவும் களைப்பாகவும் இருக்குது அவர் எப்பவும் என்னை எதிர்காலத்தை பற்றித்தான் கழிக்கிறார் அதே நேரம் அவர்தான் என்ற முழு நேரத்தையும் என்ற நாளாந்த வாழ்க்கையையும் நாசமாக்கி கொண்டு இருக்கிறார் எனக்கு என்னிலே நம்பிக்கை இல்லாம இருக்குது நான் என்னை ஒரு தோல்வியடைந்த ஒருவனாக உணர்கிறேன் எங்களது அச்சங்களும் அவர்களது உணர்வுகளும் லெனார்டின் அம்மா இப்படி சொல்கிறார் எனக்கு என்னுடைய மகனை இட்டு கவலையாக இருக்கிறது அவன் தன்னை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கிறான் அவன் எப்பவுமே ஒரு வருத்தக்காரப்படியனாக இருக்கிறான் பதினாறு வயதுல நாடு இப்படி சொல்கிறான் என்னுடைய அம்மா தன்னை ஒரு டாக்டர் என்று நினைச்சு கொண்டிருக்கிறார் அதால அவ என்ன வருத்தக்காரனாக்குறா நான் இருமுவதையோ மூக்கை சூறுவதையோ கேட்டாலே அவ ஒரு ஓட்ட பந்தயக்காரியாக மாறிடுவா நான் நிலக்கீழ் அறையில் நின்று தும்பினால் அவன் இருந்து கீழே ஓடி வருவா கடவுள் காக்க மகனே ஏன் உனக்கு என்ன நடந்தது உனக்கு ஏன் சளி பிடித்தது உங்க பாப்பம் உனக்கு என்ன நடந்தது நீ உன்ன கவனிக்கிறது இல்லை நீ நிறைய நேரம் வெளியே நிற்க கூடாது அம்மா என்னை சுற்றி சுற்றி ஒரு ஹெலிகாப்டரை போல வட்டம் அடிப்பா அவன் சத்தமும் சூடான மூச்சும் எனக்கு வேண்டாம் என்று போட்டுது நான் நினைக்கிறேன் எனக்கு எந்த விளக்கமும் சொல்லாமல் தும்புவதுக்கு உரிமை இருக்குது என்று ஆண்டனியின் அம்மா கவலையாகவும் கோபமாகவும் இருக்கிறார் எனது மகன் ஒரு போக தயாரானான் அப்ப நான் சொன்னேன் சந்தோஷமாக போய் வா ஆனால் அங்கே நல்ல மாதிரி இருந்துட்டு வாண்டு அவன் நான் ஏதோ அவனை தாக்கி பேசினதாக நினைத்துக் கொண்டு என்னை பார்த்தான் சற்று கோபமான குரலில் அவன் சொன்னா நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ எனக்கு சொல்ல தேவையில்லை இப்ப அவனை ஹலோ என்று சொல்வது கூட படுகிறது அவன் இன்னி யார் என்று நினைக்கிறான் நான் அவனது எதிரி என்று நினைக்கிறானா பதினைந்து வயது ஆண்டனி இப்படி சொல்கிறான் என்னுடைய அம்மா எனக்கு எரிச்சல் அவ என்ன ஒரு சின்ன பையன் போல நடத்துகிறா நல்ல பிள்ளையா என்னிடம் நிமிர்ந்து நில் காலை இழுத்து இழுத்து நடக்காது உன்னுடைய கைக்குட்டையை பாவி உன்னுடைய சூப்பை உறிஞ்சி குடிக்காது அவை இந்த தேவையில்லாத ஆச்சார கதைகள் கதைப்பதை நிறுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் ஒன்றோடொன்று இணைந்து போதல் சாத்தியமா இந்த பெற்றோர்களின் நல்ல நோக்கங்களை யாரும் சந்தேகிக்க முடியாது அவர்கள் தங்கள் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக பாதுகாப்பாக இருப்பதையே விரும்புகிறார்கள் ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவர்களது முயற்சிகள் மதிக்கப்படுவதோ பாராட்டப்படுவதோ இல்லை பதின்ம வயதினர் தேவையில்லாத ஆலோசனையையும் அக்கறையையும் மறுக்கின்றனர் அவர்கள் தாம் வளர்ந்தவர்கள் போல தம்மை காட்டிக்கொள்ள விரும்புபவர்கள் அவர்கள் பெற்றோர்களது வழிகாட்டல் இன்றியே தமது காரியங்களை தாமே செய்யக்கூடியவர்களாக உணர விரும்புவார்கள் அவர்கள் ஒரு கடன் தேவைப்படும் உள்ள ஆனால் பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக இருக்க விரும்பும் மனிதர்களை போன்றவர்கள் பெற்றோருடைய வங்கி எவ்வளவுதான் ஒத்துழைக்கக்கூடியதாக இருப்பினும் பதினொன்று வயது கடனாளிகளது வட்டி மறுக்கப்படவே செய்யும் உதவி தலையீடாகவும் அக்கறை சிறுபிள்ளை போல நடத்தப்படுவதாகவும் ஆலோசனை அதிகாரம் செலுத்துவதாகவுமே இருக்கும் சுதந்திரம் அச்சத்துக்குரியதாகினும் எல்லாவற்றுக்கும் மேலான பொறுமதி மிக்கதாக கருதப்படும் இந்த விடயத்தில் தலையிடும் எவருமே எதிரிகள் பதினு வயதினரின் பெற்றோர்கள் மிக நெருக்கடியான தடுமாற்றத்துக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கும் உதவி வெறுக்கப்படும் போது எப்படி உதவுவது வழிகாட்டுதல் ஏற்றுக்கொள்ளப்படாத போது எப்படி வழிகாட்டுவது அக்கறை காட்டுதல் தாக்குதலாக எடுத்துக் கொள்ளப்படும் போது எப்படி உரையாடுவது பதினைந்து வயதான அல்வினின் தகப்பன் சொல்கிறார் என்னுடைய மகனுடனான எனது உறவு என்பது தவறுகளின் சோகம் நான் அவனது நண்பர் ஆனால் அவன் என்னை தன் எதிரியாக பார்க்கிறார் நான் அவனிடம் மரியாதையை எதிர்பார்க்கிறேன் ஆனால் கிடைப்பதோ அவமதிப்புதான் தான் வயதினரும் பெற்றோர்களும் அமைதியாகவும் கௌரவத்துடனும் ஒன்றாக வாழ முடியுமா ஆம் ஆனால் சில முக்கியமான நிலைமைகளுக்கு கீழ் மட்டுமே அது சாத்தியம் அப்படியானால் இந்த நிலைமைகள் தான் என்ன இந்த நூல் அமைதிக்கான வழியை வரையறை செய்கிறது இது பதின்ம வயதினருக்கும் பெற்றோருக்கும் இடையிலான பரஸ்பர கௌரவத்துடனும் கண்ணியத்துடனும் கூடிய கூட்டு வாழ்வுக்கான வழிமுறைகளை விவரிப்பதாக அமைகிறது தொடரும்